முதல்ல அவர் யார் பதினஞ்சு வருஷம் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாரு இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன இருந்து எடுத்தாரு அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க அவர் இன்னைக்கு முதல்ல நேரில் பாத்துக்கார பேசிட்டு எங்க வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்ப என்னோட பேசிக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்கிட்ட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு என்ன வண்ணிய மக்கள் கூட இருங்கன்னா விற்காதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவா இருக்கிறாப்ல நமக்கு அது வந்து ஒண்ணு இல்ல எத்தனை பேர் எடிட் பண்ணீங்க அத எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா நீங்க எல்லாம் என்ன டிடி விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்க எல்லாம் என்னடா காமெடி பண்ணி அழகிரியா பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடன வந்தது இல்ல அப்பயே சொல்ல வேண்டியது என்ன உங்க பெரியார் மேல உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரவாகரம் போயின்னு வர்றீங்க அதான் மோதிர ஆயிடுச்சா பெரியாரா பிரபாகரன் நான் மோதி தானே பூரா குறுக்க வர எங்க அண்ணன் தம்பி மாமஜினு சித்தப்பெம்பெறிப்பினர் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு தூண்டி வரீங்க ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் ஆள வர சொல்லுங்க பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சுவ பாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசுற மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் பதில் சொல்லுங்க நீங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்து அவதூற தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேற சொல்லுவாங்க ஆனால் நாம் ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் கால்ல விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல இதெல்லாம் ஒரு திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சு நாம் தமிழர் கட்சி என் தாத்தனோட இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பெயர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்க அடிப்படை அறிவோட எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரை உங்களுக்கு தெரியும் அதான் சான்றிதா சான்று சோ கால் சாண்டு என்கிட்ட கேக்கிறீங்க நீங்க வச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே பார்த்திருக்கீங்களா எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆற்காடு வீராட்சாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாரு கட்சி சீமானம் போமானோம் இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னா தொலைக்காட்சியெலாம் எல்லாம் கைதுக்கு பயந்து என் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்குதான்